அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Raj garden சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாள் ஆகுது. நிறைய வீடியோ போடுறதே இல்லை இப்போல்லாம். காரணம் என்ன, கொஞ்சம் வேலை பளு இருக்கிறதுனால நான் எதுவும் அட்டன் பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் பாருங்கள், இன்னும் அதே கண்டிஷன் தான் இருக்குது. எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணல. ஆனால் அது பாட்டில் வளர்றது வளர்ந்து தான் இருக்குது, காய்க்கிறது காய்ச்சின்னு தான் இருக்குது. சரி, கொஞ்சம் வெயில் காலத்தில் கொஞ்சம் நிறைய செடிங்க கொஞ்சம் காஞ்சி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்துக்கு செடிங்கள்லாம் ஒரு உரம். இது பார்த்தீங்கன்னா அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அதில் வந்து வெறும் தண்ணியை ஊற்றி செடிகளுக்கு எப்படி ஊற்றலாம் அப்படின்றத மட்டும் தான் நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த செடியில் இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோலுலாம் போடுறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா அப்படி போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். மறுநாள் தான் இதை எடுத்து இந்த சக்கை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலை மட்டும் எடுத்து வடிகட்டி தனியாக இப்படி போட்டுடணும். இதெல்லாம் 2 நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை தனியாக எடுத்து போட்டுருவேன் நான். அடுத்தது வந்துட்டு நம்ம மண்ணு கூட இதெல்லாம் நல்லா தூள் பண்ணி போட்டோம்னு வச்சிங்களேன், உரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதுலேருந்து எடுக்கிற இந்த கசடு இருக்குல்ல, இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல், இதெல்லாம் தனியாக அப்படியே போட்டு காய வச்சிட வேண்டியது தான். இது நல்லா ஒரு 2-3 நாள் நல்லா காஞ்சோடனே நல்லா முறை முறப்பாக ஆகிடும். அப்போ வந்து இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சிட வேண்டியது தான். நம்ம மண் கலவையோட இந்த உரத்தை சேர்த்து நம்ம செடி வச்சோம்னா செடிகளுக்கு அதுவே நல்லா ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும். இது அடியில் வரைக்கும் இருக்கும். அப்படியே இதெல்லாம் எடுத்து அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணிட வேண்டியது தான். ஃபில்டர் பண்ணிட்டு மிச்சம் இருக்க தண்ணியை நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு பக்கெட்டாவது நம்மளுக்கு தண்ணி கிடச்சிரும். அரிசி கழுவுறது, பருப்பு கழுவுறது, இந்த காய்கறி இது பண்ணுறது, நறுக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்க, இந்த மாதிரி அடியில் எல்லாம் தங்கிடும். இதை வந்து டைரெக்டாக நான் ஊற்ற மாட்டேன், இது கூட தண்ணியை கலந்துப்பேன். தண்ணி கலந்து ஊற்றுனேன்னு வச்சுங்களேன், எஃபெக்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக போகாமல் செடியோட வேர்கள்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது 10 லிட்டருனா இந்த 10 லிட்ரு தண்ணி கலந்துப்பேன். இந்த அரிசி கழுவின தண்ணியை டேரெக்டாக அப்படியே போட்டுடலாம். அதில் எந்த எதுவும் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. நம்ம மண்கலவை கலக்கிறப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து இலைங்க காஞ்சது, சவுண்டு எல்லாம் நல்லா மரமரப்பாக இருக்கு பாருங்கள். இது நம்ம மாடி தோட்டத்துலேருந்து கலெக்ட் பண்ண எல்லா இலைங்க தான். இதையும் நம்ம மண் கலவையோடு கலந்து உரமாக பயன்படுத்திக்கிறோம். இதை நல்லா தூள் பண்ணிக்க வேண்டியது தான்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தூளாயிடும். இதை நம்ம மண் கலவையோட சேர்ந்து உரமாக பயன்படுத்திக்கலாம். இது இங்கே பாருங்கள், வெங்காயம் பூண்டு அந்த தோல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, முட்டை தோல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அந்த காய வச்சு எடுத்தது நல்லா மரம் மரப்பாயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா அப்படியே தூள் பண்ணி இதையும் நம்ம உரமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் இங்கே கொஞ்சம் மண் கலவையாக இருக்குது பாருங்கள். இந்த மண் கலவையோட நாம் எடுத்து தயார் பண்ணி வச்சுருக்கிற இந்த உரத்தை எப்படி கலவைன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தூளாகி கலக்கிறதுனால மண்ணுங்களுக்கு இடையில வந்து கேப் உண்டாகும். அப்போ அதனால் வேர்லாம் நல்லா பரவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, நல்லா நல்லா காஞ்சிருக்கு. முட்டைத்தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், இது மூணு தான் மெயின். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் மக்கி போன மண்ணுங்கள்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். இது கூட கொஞ்சம் நம்ம இலை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தோட்டத்தில் உதிர்ந்த இலை, அதையும் சேர்த்துக்கலாம். இங்கே நல்லா எப்படி தூளாது பாருங்கள், நல்லா மொட மொட மொடன்னு. இதில் தான் தழைச்சத்து மணிச்சத்து அப்படின்றாங்களே, இந்த தழைச்சத்து மணிச்சத்து, இந்த பாஸ்பரஸ் சத்து, கால்சியம் சத்து எல்லாமே நம்ம வீட்லேயே கிடைக்குது. நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாடில் கலெக்ட் பண்ணுற அந்த இலைங்க இதுலேருந்தே கிடைக்குது. நம்ம போய் வெளியில் போய் மருந்து கொடுத்தோ இல்லை எதுவும் உரமோ வெளியிலேருந்து வாங்க தேவையில்ல. வீட்லேயே நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்ம செடிகளுக்கு உரமாக பயன்படுத்திக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மண் கலவை பாருங்க எப்படி இருக்குது. நம்மளுக்கு தேவைன்னா தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக கூட பண்ணிக்கலாம். இந்த இலைங்களை யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா மண்ணோட வெயிட்டு கம்மியாகும். மெயினாக வந்து வேர் வந்து நல்லா பரவும். மெயினாக அதுக்காக தான் நம்மளுக்கு இந்த கலவையோட நம்மளுக்கு தேவைப்பட்டால் மண்புழு உரம், இந்த கொக்கோ பீட் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய் கழிவு, அதையும் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இல்லாதவங்க இந்த மாதிரி நம்ம காஞ்சி இலைகளையோ இல்லை வீட்டில் தயாரித்த அந்த உரத்தையை பயன்படுத்தி ஒரு மண் கலவையாக போட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு தொட்டி மாற்றி ஒரு செடி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. வந்து நம்ம அந்த சீத்தா மரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த 20 லிட்டர் தொட்டியில் வைக்க போகிறேன். என்னடா அது இந்த சீத்தா பழத்தை போய் 20 லிட்டர் தொட்டில் வைக்கலன்னு பார்க்காதீங்க. கொஞ்ச நாள் வளர்ந்த உடனே இந்த தொட்டியில் இருக்கிறத எடுத்து வேறு தொட்டி, பெரிய தொட்டிக்கு மாற்றிடுவோம். இதில் பாருங்க, நல்லா ஹோட்டலாக இருக்குது, ஹோட்டலில் எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இப்போ இந்த மண்கலவை எடுத்து போட்டுடலாம். மண்கலவையை வந்து தொட்டியில் வந்து ஒரு பாதி அளவுக்கு போட்டால் போதும். அதுக்கப்புறம் செடியை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மண்ணை இது பண்ணிக்கலாம். ஏன்னா மேலேயே வச்சுன்னு வச்சுங்களேன் வேர் இறங்காது.
அது மண்புழு. இந்த மண்புழுலாம் இருந்தது, இதையும் அது உள்ளே போட்டுற மாதிரி. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ 75% போட்டாச்சு. இப்போ இதில் இருக்க கொஞ்சம் மண்ணை எடுத்துடலாம், ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி செடி வாங்கிட்டு வந்தால் கவரை பிச்சுட்டு நிறையா அந்த மண்ணெல்லாம் உதிர்ந்துட்டு வேரோடு வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா வேர் வந்து ஏற்கனவே நல்லா அடியில் வரைக்கும் இறங்கி பாருங்க. இது அப்படியே நம்ம உள்ளே வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி பாருங்கள், இப்போ நல்லா உள்ளே வச்சுச்சு. இதை சுற்றி மண்ணை அப்ளை பண்ணி வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா இந்த இலைங்கள்லாம் பாருங்கள், எல்லாத்துலேயும் கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லாத்துலேயும் கலந்துருக்கும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றுறப்போ அதோட சத்துக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்கு இறங்கி நல்லா வளர்ச்சி கொடுக்கும். இது கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வளர்ந்த உடனே இதை எடுத்து நான் வேறு தொட்டிக்கு மாற்றிடுவேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம போட்டு வச்சா போதும். நம்ம போட போட மண் இறங்கும். அப்போ வந்து சரியான லெவலுக்கு வந்துடும். நம்ம போடுறது ஃபுல்லாகவே போடுவோம். இப்போ வந்து நம்ம இந்த 20 லிட்டர் தொட்டியில் இந்த சீத்தா கண்ணை வச்சிட்டோம். நம்மகிட்ட இருக்கிற மண் கலவையை வச்சு நம்ம பண்ணியாச்சு. இப்போ இதை ஷிஃப்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சிடலாம். இந்த செடியை நம்ம ஒரு நல்ல இடத்துல நிழல் படுற மாதிரியே வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து நல்ல ஏற்ற இடமா இருக்குது. ஏன்னா காலையில் வர வெயில் வந்து இப்படி இந்த மரத்தை எடுத்துக்கும், சாயங்காலத்தில் வர வெயில் இந்த பாரிஜாத பூ எடுத்துக்கும். இதுக்கு முதல்ல வந்து நம்ம எந்த ரசாயன கலவையோ இல்லை எந்த உரங்களோ இது பண்ண தேவையில்ல. டேரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு தண்ணி தான் ஊற்றணும். தண்ணி ஊற்றி அது வளர்ந்த பிறகு தான் அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஏற்ற சத்துலாம் கொடுக்குறது, உரம் கொடுக்குறது, அதெல்லாம் வேணும். தண்ணி வந்து ஃபுல்லாக அதிகமாக ஊற்றாதீங்க. நம்ம வேர் எவ்வளோ தூரம் இறங்கியிருக்கோ அந்த அளவுக்கு நனைகிற மாதிரி ஊற்றினா போதும். ஏன்னா ஃபுல்லாக ஊற்றுனேன்னு வச்சிங்களேன், மண் அடி வரைக்கும் போயிட்டு சீக்கிரமாக கட்டி ஆகிடும், இறுகிடும். அப்புறம் வேருக்கு கொஞ்சம் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த அளவு ஊற்றினா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் செடிகள்லாம் எப்படி வைக்கிறேன் அப்படின்றத ஒரு செடியை வச்சு நான் உங்களுக்கு காமிச்சேன். இந்த முறையில் தான் என்னுடைய தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளையும் நான் வந்து தொட்டியில் வைக்கிறேன். அது கூட தேவைப்பட்டால் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் நார் கழிவுகளையோ இல்லை தொழு உரத்தையோ கலந்து வச்சுருவேன். ஆனால் மெயினாக வந்து இந்த இலைங்களையும் இந்த பூண்டு வெங்காயத்தூள் அதெல்லாம் காஞ்சது இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு செடிங்களுக்கு வச்சிங்கன்னா செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.